Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, kelvi neenga banthil naanga நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அண்ணா, முதல் கேள்வி வந்து பெங்களூரில் வந்து ஸ்ரீராம் கேட்டிருக்கிறாரு. விக்ரமன், வி சேகர் அவங்களோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி குடும்ப உறவுகளோட முக்கியத்துவத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்களோட படங்கள்லாம் கவுண்டமணி இருப்பாப்புல, வடிவேல் இருப்பாப்புல, காமெடிக்கும் பஞ்சம் இருக்காது. அது மாதிரியான படங்கள்லாம் இப்போ கிட்டத்தட்ட வர்றதே கிடையாது, அழிஞ்சிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். மக்கள் வந்து குடும்ப படங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னு நாம் ஒரு பொத்தாம்பதுவாலாம் சொல்லிட முடியாது. ஒன்றுக்கும் உதவாத பேய் படங்கள், ரத்தம் தெறிக்கிற கேங்ஸ்டர் படங்கள் இதெல்லாம் எடுக்கிறத விட்டு இந்த மாதிரி குடும்ப பாங்கான படங்களை நல்ல காமெடி கலந்து இந்த டைரக்டர் கொடுக்கலாமே, ஏன் அவங்க அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை அப்படின்னு கேட்குறாரு.
நல்ல கேள்வி தான். அதே நேரம் உள்ள யதார்த்தத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா விசு படங்கள்லாம் ஒரு பயங்கரமாக வெற்றி அடைஞ்சது.
ஆமாம்.
அப்புறம் we Sekar பார்த்தீங்கன்னா அந்த முன்னணி ஹீரோக்கள்னு சொல்கிற நடிகர்களை விட்டுட்டு அடுத்த நிலையில் இருக்கிற ஹீரோக்களை வச்சு அவ்வளோ பெரிய வெற்றியெல்லாம் கொடுத்தாரு.
ம் அதான். ம்
அதே we Sekar பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவருடைய படங்கள் வந்து பெரிய அளவில் வந்து ஓடவே இல்லை.
ம்
என்ன காரணம்னா இதுக்கு இடையில் நடந்த ஒரு மாற்றம். இந்த குடும்ப கதைகள் எல்லாமே அந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு அப்படியே டிவிக்கு ஷிஃப்ட் ஆகிடுச்சு.
ஆ.
இன்னொன்று குடும்ப கதைகள் இப்போ எடுக்கிறாங்கல்ல, இப்போ we Sekar படமாக இருக்கட்டும், விசு படமாக இருக்கட்டும், யார் டார்கெட் ஆடியன்ஸ்னால் லேடிஸ் தான்.
ஆ
அவங்க எல்லாருமே டிவி சீரியலில் போய் உட்காந்துட்டு அங்கே ஓப்பன் பண்ணால் அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர் we Sekar படமும் விசு படமும் ஓடிக்கிட்டு இருக்கு இலவசமாக.
ஆனா
என்ன?
ஏங்க இப்படி சொல்கிறீங்க?
இவங்க ரெண்டு பேர் படத்துல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும்.
ஆமாம், அது டிவி சீரியலில் கிடையாது, அது
ஆமாம்.
ஆமா.
ஐயோ.
வேற விஷயம்.
ம், ம்.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த தாய் குலங்கள் வந்து அதோட கனெக்ட் ஆகி இப்போ அதில் வந்து ஐக்கியம் ஆகிட்டாங்க. இந்த பக்கம் தியேட்டரில் வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட் படம் வந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு ஆள் இல்லை.
ஆ.
ம்
அதனால தான் இந்த படங்கள் எப்பயுமே பாருங்கள், சினிமாங்கிறது வந்து ஒரு வியாபாரம் தான். என்ன டைப்பான என்ன ஜானர் படங்கள் வெற்றி அடையுதோ அந்த படத்தை ஒரு பெரிய கூட்டம் எடுக்கும். அந்த படங்களுக்கு வரவேற்பு குறையும் போது அப்படியே விட்டுட்டு வேற ஒரு பேட்டர்னை நோக்கி போவாங்க.
ம், ம்.
அப்படி தான் அந்த ஃபேமிலி சப்ஜெக்ட்டு இந்த தமிழ் சினிமாவிலிருந்து மெல்ல காணா போனது. அதே நேரம் அபூர்வமாக ஒரு படங்கள் வந்துச்சுன்னா அதை ரசிப்பதற்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும்.
கடைக்குட்டி சிங்கம் ஓடிச்சுல்ல?
கடைக்குட்டி சிங்கம் ஓடிச்சு, முன்ன பழைய உதாரணம்னா வானத்தை போலெல்லாம் ஓடிச்சு, சூரிய வம்சம்லாம் ஓடிச்சுல, அந்த மாதிரி நடந்திருக்கு.
ஆ ம் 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 ம்
பட் ஆனால் இந்த காலகட்டத்தில், அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தை பேசும்போது இந்த குடும்ப உறவுகளுடைய வேல்யூவே வந்து குறைஞ்சிக்கிட்டு போகிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தால் எப்படி ஓடுங்கிறது தெரியல. எப்போ நீங்கள் அப்பாவை மதிக்கணும், அண்ணன் பேச்சை தட்டக்கூடாது அப்படின்னா ஓங்கி நம்மளை தட்டிடுவாங்க.
ஆமாம்,
அப்படி இருக்காங்க பசங்க.
ஆமாம்.
ம். யாழ்ப்பாணத்திலிருந்து யோகரூபன் தேவராஜா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. முன்னாள் டைரக்டர் பிரவீன்காந்துக்கு என்னதான் பிரச்சனை? சமீபத்தில் தமிழ் சினிமாவை தலை நிமிர வச்சுக்கிட்டு இருக்க இயக்குநர்கள் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. வேற ஒன்று ரெண்டு சேனலில் கூட வந்து அவரோட பேச்சு அவருக்கு ஏதாவது மனநிலை சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து யோசிக்க வச்சிருச்சு. சம்மந்தமே இல்லாமல் திரைப்பட விழாக்களுக்கு இப்படிப்பட்டவங்களை ஏன் கூப்பிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை கிளப்புறாங்க அப்படின்னு கேட்குறாரு.
ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான், வேற ஒன்றும் கிடையாது. முரண்பட்ட ஒரு கருத்தை நம்ம பேசும்பொழுது நம்மளை பற்றி மற்றவர்கள் பேசுவாங்கன்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால தான் இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் வெளியிடுறாரு. இப்போ அவர் பேசுனது கவுண்டம்பாளையங்கிற ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் இவங்க pa ranjith பற்றிலாம் பேசுகிறாரு, அவங்களாம் சாதி படம் எடுக்கிறாங்கன்னு.
pa ranjith, vetrimaaran அவங்கள பற்றியெல்லாம்.
அப்படியே திரும்பி இந்த பக்கம் பார்த்து பேச வேண்டியது இந்த பக்கம் திரும்பி பேசுறாரு, அவ்வளோதான்.
இல்லை, எல்லாத்துக்கும் மேலே அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்ட ஒருத்தர் அவர்.
ஓஹோ
அது இல்லாமல் பாஜகவில் இருக்கார்.
ஓஹோ
அப்போ அங்கே இருக்கிறதுனால இப்போ அது சார்ந்த இதை பேசித்தானே ஆகணும். ஒரு பக்கம் அங்கே வந்து அவங்களுக்கு ஏதாவது பதவி கிதவி கிடைக்குன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓ இப்படியெல்லாம் பேசினா பதவி கொடுத்துருவாங்களா என்ன?
இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பேசும்போது இந்த ஊடகங்கள்லாம் மைக்க தூக்கிட்டு ஓடும். இப்போ அவர் சொல்கிறாருல்ல, பல யூடியூப் சேனல் எல்லாம்
ம்
ம் ம்.
பேசுனாங்க அப்படின்ட்டு. இன்னொன்று, ஊடகங்களுக்கு முதல்ல தராதரம் தெரியாதது தான் எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம்.
ஓ துறையூர்லேருந்து பி செந்தில்குமார் கேட்டிருக்காரு.
ம்
சார், எனக்கு ஒரு சந்தேகம். நான் டெய்லியும் வந்து என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து ilaiyaraaja பாடலை வந்து ஸ்டேட்டஸாக போடுவேன். இப்போ இதுக்கு நான் ilaiyaraaja கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமா? அவர் எனக்கு ஏதாவது நோட்டீஸ் அனுப்பி உரிமை பணம் ஏதாவது கேட்பாரான்னு கேட்குறாரு.
அதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துங்க.
யா
இல்லைன்னா பேங்க்கில் கொஞ்சம் பணத்தை வச்சுக்க சொல்லுங்கள். என்ன ஆக்சுவலி என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி சட்ட ரீதியாக நமக்கு தெரியல. அதே நேரம் சட்ட ரீதியாக இதற்கும் பணம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அப்படி நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாருங்கள், ilaiyaraajaங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு இசை மேதை. ஆனால் அவருடைய அடையாளம்ங்கிறது மெல்ல மாறி இப்போ பாட்டை கேட்டால் காசு கேட்பாரோ, பாட்டை போட்டால் காசு கேட்பாராங்கிற அளவுக்கு அவரை வந்து ஒரு பணப்பேயாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு அவருடைய நடவடிக்கையே அதுக்கு காரணமாக அமைஞ்சிருச்சு பாருங்க.
ஆமாம்.
அதெல்லாம் உண்மையில வருத்தமாக தான் இருக்கு.
தஞ்சாவூர்லேருந்து ராம்குமார் கேட்டிருக்காரு. நல்ல நல்ல மலையாள படங்களுக்கு வந்து மொழி தாண்டி தமிழ் ரசிகர்கள் வந்து பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்குறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதே மலையாள படங்கள் வந்து தமிழில் டப்பிங் பண்ணும்போது தமிழர்களுக்கு எதிராக வசனங்களை திட்டமிட்டு வைக்கிறாங்க தான் எனக்கு தோணுது. உதாரணத்துக்கு பிரேமலுன்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து ஹீரோ ஒரு கல்யாண வீட்டில் ரகலை பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. அந்த காட்சியில் மலையாள வெர்ஷனில் வந்து அவன் மலையாளியில் ஸோ விடு அப்படின்னு ஹீரோயின் வந்து டயலாக் பேசுவாங்க. ஆனால் அதே சீன் வர்ற தமிழ் வெர்ஷனில் அவன் தமிழ் பையன் அப்படி தான் பண்ணுவான்னு டயலாக்கை மாற்றி பேசுகிறாங்க. ஏன் இப்படி ஒரு சில மலையாள டைரக்டர்கள் பெரு வன்மத்தோட காட்சிகளையும் வசனங்களையும் தமிழர்களுக்கு எதிராக வைக்கிறாங்க, இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை, அதை வந்து தமிழ் படமாக தான் இங்கே கன்வெர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க.
அப்போ இது இந்த அதில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனை காமிப்பாங்க. அது பார்த்திங்கன்னா அங்கே கேரளாவில் எடுக்கப்பட்ட ஒரு ரயில்வே ஸ்டேஷன்.
ம்
ஆனால் இங்கே ஏதோ நீடூரோ ஏதோ ஒரு ஊரோ ஒன்று காமிப்பாங்க. அதில் என்னென்னா டோட்டலாக அது தமிழ் படம்.
ம் இது வந்து ஒரு தமிழ் படம்ங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தணும்.
ஆமாம், அங்கே எப்படி அவன் மலையாள பையன்னு சொன்னாங்களோ அது மாதிரி இங்கே தமிழ் பையன்னு மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே வன்மம் இருக்கான்லாம் தெரியல.
ஆனால்
என்ன
ஏங்க வசனத்தை ஆ
எல்லாத்துக்கும் மேலே இப்போ மலையாள பிரேமலு படத்தை தமிழில் டப் பண்ணும்போது இந்த தமிழ் வசனங்களை எழுதியது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான்.
ஆ ஆமாம்
இப்போ வந்து மலையாள இயக்குனரே வந்து தமிழ் டயலாக்லாம் எழுதியிருக்க மாட்டார், இங்கே இருக்கிற ரைட்டர் தான் அதை எழுதியிருப்பார். அப்போ வந்து அவருக்கு தான் வன்மம் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கணுமே தவிர அந்த மலையாள இயக்குனருக்கு வன்மம் இருக்கிறதா நம்ம இந்த விஷயத்தில் சொல்ல முடியாது.
ஆமாம்
அதே நேரம் பல மலையாள படங்களில் தமிழர்கள் குறித்து வந்து இப்போ காட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக இவங்க சொல்கிற மாதிரியான ஒரு வன்மத்தோட சில
ம் ம்
இருக்கு இருக்கு,
காட்சிகள்லாம் இருக்குது. அதனால் அதை ஒட்டுமொத்த கேரள மக்கள் மீது ஒட்டுமொத்த மலையாள திரையுலகம் மீது நம்ம போட முடியாதுல்ல,
வைக்க முடியாது. ஆமாம்.
ம் யாழ்ப்பாணத்துலேருந்து ஜானி கேட்டிருக்கிறாரு.
அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்.
ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய ஹீரோக்களோட படம் அறிவிப்பு வந்த உடனேவே வந்து அதோட டிஜிட்டல் ரைட்ஸை வந்து விற்றுருவாங்க. ஆனால் கடந்த மாதம் அமேசான் நிறுவனம் வந்து வேட்டையன் படத்தோட நான் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஃபுட்டேஜை பார்த்ததுக்கப்புறம் தான் அதை வாங்குறதுக்கு பிளான் பண்ணதாக ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். இந்த ஆறு மாத இடைவெளியில் ஓடிடி நிறுவனங்கள் இப்படி மாறுறதுக்கு என்ன காரணம்? பெரிய ஹீரோக்களோட படங்களுக்கு இந்த நிலைமைனா அடுத்த கட்ட ஹீரோக்களோட படங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறேன்.
நல்ல கேள்வி தான். இப்போ நம்ம தான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோமே, இந்த டிஜிட்டல் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஓடிடி நிறுவனங்கள் வந்து அது புதுசாக ஆரம்பிக்கும் போது இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண்டென்ட் தேவை. அதாவது ஒரு ஓடிடி நிறுவனம் பல பேரால் பார்க்கப்படணும் அப்படின்னா அதில் வந்து நிறைய கண்டென்ட் இருக்கணும். அப்போ தான், ஆமாம், புதுசாக இருக்கணும், நிறைய இருக்கணும்.
புதுசாக இருக்கணும். ம் ம்
அப்போ தான் புது சப்ஸ்கிரைபர் வருவான். அப்படி காசு கொடுத்து வர்றவனுக்கு அது உள்ளார நிறைய படங்கள் இருக்கும். அதனால இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நம்ம ஓடிடியை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா நிறைய படங்களை வாங்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் என்ன பண்ணாங்கன்னா, விலையை பற்றி கவலைப்படாமல் பயங்கரமான ரேட்டு கொடுத்து வாங்க ஆரம்பித்தாங்க.
ம்
இப்போ அப்படி வாங்குகிற படங்களுக்கு அவங்களுக்கு எப்படி ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, அதை வந்து நிறைய பேர் பார்க்கணும்.
ம்
அது எந்த எத்தனை மணி நேரம் அது ஸ்ட்ரீம் ஆகிருக்குங்கிறத வச்சு தானே அவங்களுக்கு ரெவென்யூ.
ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு நெட் ரிசல்ட் கிடைச்சது. நம்ம கொடுத்த தொகைக்கும் நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது, ஒரு பெரிய கேப் இருக்குது. அப்போ இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணோன்னா அதிக விலை கொடுத்து வாங்கிட்டோங்கிற ஒரு ரியாலிட்டி அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே அந்த ஓடிடி நிறுவனங்களுக்குள்ளே வந்து ஒரு சிண்டிகேட் வேறு அமைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அமேசானுக்கு வந்து ஒரு படம் போகுது, அமேசான் வந்து எவ்வளவுக்கு கேட்டிருக்காங்கங்கிறது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஒரு படத்துக்கு என்ன கோட் பண்ணாங்கங்கிறது ஹாட் ஸ்டாரில் உள்ளவங்களுக்கு தெரியும்.
ம்
ஏன்னா இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிண்டிகேட் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பழைய மாதிரி பெரிய விலை கொடுக்காம ஒரு கம்மியான விலையை கோட் பண்ணதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டே விழுந்து போச்சு.
சென்னையிலேருந்து மனோகர் கேட்டிருக்காரு.
விஜய் அவர் நடிக்கிற படங்களை வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரியோ இல்லைனா சரக்கு அடிக்கிற மாதிரியோ போஸ் கொடுத்தா உடனே ஆளாளுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் good bad ugly படத்தோட போஸ்டரில் நடிகர் ajith வந்து அதை விட அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் பார்க்கப்படுற நடுவிரலை காட்டி போஸ்டரில் போஸ் கொடுத்தாரு. ஆனால் அதுக்கு யாருமே பெரிய அளவில் எதிர்ப்பு குரலே கொடுக்கல. எதுக்கு இந்த பாரபட்சம் அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்னு சென்சாரில் போடுவாங்க.
ம்.
நடுவிரலை காட்டுவது கேடுன்னு எங்கேயா போட்டிருக்காங்களா?
ம்.
ஓ, அது வேற போடணுமா?
இல்லை, எல்லாத்துக்கும் மேலே என்னன்னா அந்த நடுவிரலை காட்டுவது வந்து ஒரு ஆபாச அர்த்தம் துணிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியாது.
எல்லாருக்கும் தெரியாதுல்ல.
அது ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வெகு சில பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம்.
அது ஒரு காரணம்.
ஓ, அப்போ அதை தெரிய வைக்கிறதுக்கான முயற்சியா?
அதனால
இல்லைங்க, அந்த செய்கைக்கும் இந்த மது பயன்படுத்துவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் ரெண்டும் ஒன்றா கருத முடியாதுல்ல.
அவர் என்ன சொல்றாரு, அதை தாண்டி இது ஆபாச குறியீடாக தான் எல்லாரும் பார்க்குறாங்கன்றாரு.
ஆபாசம் தானே. அதை தான் நம்ம அன்னைக்கே சொன்னோம், ajith வந்து இப்படி போஸ்ட் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கே நம்ம சொல்லிட்டோம்.
ஆ ஆ
பட் இவர் கேட்குறது என்னன்னா, சிகரெட்டு தண்ணி அடிக்கும் போது வர்ற சர்ச்சை வந்து இதில் ஏன் வரல, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவங்க இதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு கேட்குறாங்க.
ம் ஏன் வரல? ம்
ம்.
இல்லைங்க, இதே ஊரில் தான் இருட்டறையில் முரட்டு குத்து படமெல்லாம் வந்துச்சு.
ஆமாம்,
அப்போ அன்னைக்கு என்ன பெரிய ஆர்ப்பாட்டம் எதிர்ப்புகள் வந்துச்சா என்ன?
அது சரி,
அதுக்கப்புறம் அதே மாதிரி படங்கள் நாலஞ்சு வந்து தானாக ஓடாமல் போனதுனால எடுக்காமல் விட்டாங்க.
எடுக்காமல் இருக்காங்க.
அது ஓடி இருந்ததுன்னா இன்றளவு அந்த மாதிரி படங்கள் தான் தொடர்ந்துருக்கும்.
ஆமாம்,
ஸோ அதனால்
வந்துக்கிட்டு இருந்திருக்கோம்.
ம்
இது வேற, அது வேற.
ம்.
ம் லட்சத்தீவுலேருந்து புதுப்பட்டி முத்துக்குமார் கேட்டிருக்காரு. திரையில் வந்து ஹீரோவாக கொண்டாடிய நடிகர்களோட நிஜ வாழ்க்கையில் அவங்க அப்படி இருக்கிறது இல்லை அப்படின்னு தெரியும் போது அவங்கள ரசிக்கிறதுக்கே நம்ம மனசு வந்து மறுக்குது. என்னை போல் வந்து மற்ற ரசிகர்களும் நினச்சா அது அந்த ஹீரோக்களுக்கு தெரிய வந்தால் அவங்க அவங்களுக்கு வந்து அவங்களோட சிந்தனைகளை மாற்றிப்பாங்க, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸை மாற்றிப்பாங்களா? சமீப காலமாக திரைமுகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்கப்படுது, இங்கே வந்து பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, நம்மளும் இந்த துறையில் இருக்கிறதுனால அப்படி இல்லை அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். என்னென்னா, இப்போ நடிகர்கள் வந்து திரையில் காட்டுவது வந்து அவங்களுடைய பொய்முகம், போலி முகம், அவங்களுடைய நிஜ முகம்ங்கிறது வேறு தான். ஆனால் அந்த யதார்த்தம் இந்த மக்களுக்கு புரிந்திருந்தால் இன்னைக்கு நள்ளிரவு காட்சிக்கு ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. அதிகாலை அஞ்சு மணிக்கு தியேட்டர் பக்கம் யாருமே போக மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் அஞ்சு மணி காட்சிக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, ஒரு மணி காட்சி பார்க்குறதுக்கும் ஆட்கள் இருக்குது அப்படின்னா இந்த வித்தியாசம் இவர்களுக்கு தெரியலைன்னு தானே அர்த்தம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த நடிகர்களுடைய ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க இந்த விஷயங்கள் பற்றியெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. இப்போ இவர் இவ்வளோ பெரிய கேள்வி போடுறாருல, அவங்க பார்த்தீங்கன்னா இந்த இந்த லெவலுக்கெல்லாம் யோசிச்சே பார்க்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த திரையில் பார்க்குறதுல அவங்களுக்கு கிடைக்கிற அந்த பேரானந்தம்ங்கிற அந்த லெவலோடு நிறுத்திக்குவாங்க. அதுதான் சிக்கல். அவர்களுக்கான விழிப்புணர்வு வரணும்னு தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு எபிசோடை கடந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் நகர்ந்த மாதிரி தெரியலையே.
ம் நகரவே நகராது.
அதான் சொல்கிறேன்.
நன்றி நண்பர்களே. kelvi neenga banthil naanga இத்தோட நிறைவடையுது. வழக்கம் போல் உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.